திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 583, அதிகாரம் ஒற்றாடல். இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் பாபர். காபூலில் இருந்து முதன் முதலாக இந்தியாவுக்குள் நுழைய படையெடுத்து வந்தார். அப்பொழுது சிந்து நதி அரண் போல அவர்களுடைய பாதையில் குறுக்கிட்டது. மாலை நேரமாகிவிட்டதால் அடுத்த நாள் ஆற்றை கடக்கலாம் என்று ஆற்றங்கரையில் முகாம் அமைத்து தனது படையுடன் தங்கினார். அப்போது மறுகரையில் இருந்த இந்திய மன்னரின் பெரும்படையை பார்த்த பாபரின் தளபதிகள், இந்திய மன்னரிடம் பெரும்படை உள்ளது, அவர்களை நம்மால் வெற்றி கொள்ள முடியாது, அதனால் திரும்பி சென்று விடலாம் என்று கூறினார்கள். அதை கேட்ட பாபர் ஆற்றங்கரை ஓரமாக சிறிது தூரம் நடந்து சென்றார். அப்போது இந்திய படைகள் தங்கியிருக்கும் மறுகரையில் 4 இடங்களில் நெருப்பு எரிவதை கண்டார். உடனே தனது ஒற்றன் ஒருவனை அனுப்பி அது என்னவென்று கண்டறிந்து வரும்படி கூறினார். ஒற்றன் ரகசியமாக அந்த இடத்திற்கு சென்று அங்குள்ள நிலைமையை ஒற்றறிந்து சிறிது நேரத்தில் திரும்பி வந்து 4 இடங்களில் படை வீரர்களுக்கு சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றான். அப்போது பாபர், ஒரே இடத்தில் சமையல் செய்யாமல் ஏன் 4 இடங்களில் செய்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு ஒற்றன், அவர்கள் படையில் 4 பிரிவினர் உள்ளனர். ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினருடன் ஒன்றாக அமர்ந்து உணவருந்த மாட்டார்கள். அதனால்தான் அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக சமையல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். இதை கேட்டதும் பாபருக்கு புது உற்சாகம் பிறந்தது. உடனே தனது தளபதிகளை அழைத்து, எதிரிகள் படை பெரியதாக இருப்பதை பார்த்து பயப்பட வேண்டாம், இந்த போரில் நாம் வெற்றியடைவது உறுதி என்றார். அது எப்படி சாத்தியமாகும் என்று கேட்டார் ஒரு தளபதி. அதற்கு பாபர், ஒரு படையில் உள்ள படை வீரர்கள் ஒற்றுமையாக ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட முடியாத போது அவர்களால் ஒற்றுமையாக இருந்து போரிடவும் முடியாது என்றார். அதேபோன்று பாபர் அந்த போரில் ஒரு சிறு படையை வைத்து பெரும் படையை வெற்றி கொண்டு இந்தியாவிற்குள் நுழைந்தார். ஒற்றன் வழியாக நடப்பவற்றை அறிந்து வர செய்து அதனால் வரும் பயனை ஆராய்ந்து அறியாத மன்னவன் வெற்றி பெற வழியே இல்லை என்பதை ஒற்றினான் ஒற்றி பொருள் தெரியா மன்னவன் கொற்றம் கொலக்கிடந்து இல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஒற்று அறியாத படை வீழும், ஒற்று அறிந்த படை வெல்லும்.